இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
ரிஷபராசி அன்பர்களே, சுக்கிர பெயர்ச்சியால் என்ன பலன்? அதாவது 6/2/2026 2/3/2026 வரை கும்ப மனையில் அமர்ந்திருக்கக்கூடிய சுக்கிரனால என்ன மாற்றங்கள், என்ன பலன் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு சுக்கிர பகவான் யாருன்னா உங்க ராசி அதிபதி. அதே சமயத்தில் ஆறுக்குரியவன், கடன், நோய், எதிர்ப்பு, பகையை தரக்கூடியவனும் அதே சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் உங்க ராசிக்கு 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்துல, கர்மஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு பலனை தரப்போகிறார். அப்போ 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் அங்கே நிஷ்பலம் அடையுது. இருந்தாலும் 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தை பார்க்குது. அப்போ உங்க எண்ணங்கள், உங்க சிந்தனைகள் எல்லாமே தொழிலை பற்றிய சிந்தனையாக தான் அதிகமாக இருக்கும். ஏன்னா நீங்க போய் 10ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கீங்க. அப்ப தொழில்ல என்ன குறை இருக்கிறது, எதை செய்தால் நமக்கு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற தன்மையை இந்த மாசம், இந்த காலகட்டம் அளந்து ஆராய்ச்சி பண்ணி அதுல ஒரு ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கும். அப்போ தொழிலில் இருக்கக்கூடிய நிறை குறைகளை கண்டறிந்து அதை சரி செய்யக்கூடிய ஒரு காலகட்டம். ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுப்பீங்க. எதனால் நமக்கு தொழில் கொஞ்சம் இதா இருக்கு, ஏன் லாபம் கிடைக்கல, நல்ல உழைப்பு போறோம், என்ன மாற்றம் செய்தால் நம்ம அடுத்த அடுத்த நிலைக்கு செல்வோம். ஸோ இப்படி எல்லாம் பகுத்து ஆராய்ந்து உங்க ஒரு ஞானம் யுக்தியை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஏன்னா புதன் அங்க இருக்கார். புத்திசாலித்தனமிக்க புதனோட அந்த சுக்கிரன் அங்கே இணைந்திருப்பது ஒரு சூப்பரான ஒரு நல்ல பிளான் போடக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். இதன் மூலமாக உங்களுடைய கௌரவத்தையும் புகழையும் நிலைநாட்டக்கூடிய தன்மை இருக்கு. ஒரு புகழை அடைந்தே தீரணும், ஒரு கௌரவம் கிடைத்தே தீரணும் அப்படிங்கிற அமைப்புங்கிறது இருக்கு. கலைத்துறையில் புகழ் அடையக்கூடிய ஒரு காலகட்டம். ஒரு கலைத்துறையில் இருக்கிறீங்க, எந்த துறையாக இருந்தாலும் கலைத்துறை அப்படின்னு இருந்தாலே இந்த காலகட்டம் தொழில வளர்ச்சி தான், வீழ்ச்சி என்பது நிச்சயமாக இல்லை. அதே போல சுகத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய ஆர்வமும் இந்த காலகட்டத்தில் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதாவது ஒரு வீடு வாங்கணும், வண்டி வாகனம் வாங்கணும், அல்லது ஒரு நிலத்தை வாங்கணும், தாயை பற்றிய சிந்தனை ஓட்டங்கள், சொந்த ஊருக்கு போகணும், அந்த சொந்த ஊர் சார்ந்த விஷயங்கள், இதெல்லாமே உங்க ஆழ்மனதில் கண்டிப்பாக தோன்றிக் கொண்டிருக்கும்.
குருவின் பார்வையும் கிடைக்குது, லாபாதிபதி பார்வையும் கிடைக்குது. அப்போ உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் என்பது நிச்சயமாக உண்டு அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது இந்த காலகட்டத்தில் ரிஷபராசி அன்பர்களுக்கு. அதுல இந்த சுக்கிர பகவான் குறிப்பாக பார்த்தீங்கன்னா 6/2/2026 10/2/2026 வரை அவிட்ட நட்சத்திரத்துல பிரயாணம் பண்றார். அவிட்டம் அப்படிங்கிறது செவ்வாய். அந்த செவ்வாய் என்பது உங்க ஜாதகப்படி உங்க ராசிப்படி யாருன்னா ஏழுக்குரியவன், திருமணஸ்தானத்தின் அதிபதி. நிறைய பேர்த்துக்கு திருமணத்தை பற்றிய முயற்சிகள், திருமணம் செய்வதற்குண்டான அந்த வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள், வரன்கள் தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு அமையும். நிறைய பேர்த்துக்கு ஃபிக்ஸ் ஆகும். திருமணமே வேண்டாம் என்று நினைத்து கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் திருமணம் செய்து கொள்ளலாம் என்கின்ற எண்ண உணர்வை கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாய் அப்படின்னாலே நிலக்காரக கிரகம், நிலத்தை பற்றிய சிந்தனைகள், ஒரு இடத்தை வாங்க வேண்டிய எண்ணங்கள். ஏன்னா செவ்வாய் உச்ச பலத்தோடு இருக்கு இந்த காலகட்டத்தில். பார்த்தீங்கன்னா செவ்வாய் 9ஆம் இடமான பாக்கியத்தில், அப்ப நிலத்தின் மூலமாக ஒரு பாக்கியம், இடத்தின் மூலமாக பாக்கியம், காலி இடம் வாங்குவதற்கான அமைப்புகள். ஏன்னா அந்த சுக்கிரன் நேர 4ஆம் இடத்தை பார்க்கிறார். அந்த செவ்வாயும் பாருங்க 8ஆம் பார்வையாக அங்க அந்த 4ஆம் இடத்தை பார்க்குது. அப்ப நிலம் வாங்குவது யோகம், வீடு வாங்குவது ஆசையும், சொத்துக்களை வாங்குவது, தாயை பற்றி சிந்தனை உணர்வுகளை கொடுப்பது, தாய் சார்ந்த விஷயத்தில் ஏதாவது ஒரு நன்மைகள் நடப்பது, அதாவது இரத்த பந்த உறவுகள் மூலமாக ஏதாவது ஒரு நல்லவைகள் நடக்கிறது, இல்லைன்னா அதை பற்றிய சிந்தனைகள், அதாவது உங்களுடைய அண்ணா, தங்கச்சி, அக்கா, ஸோ இந்த மாதிரி அவர்களை பற்றிய ஒரு சிந்தனை ஓட்டங்கள், அவர்களுக்கு ஏதாவது நல்லது பண்ணணும், அல்லது ஏதாவது ஒரு ரூபம் சகோதர சகோதரிகள் சார்ந்த விஷயங்கள், இரத்த பந்த உறவுகள் சார்ந்த விஷயத்தில் உங்க எண்ண ஓட்டங்கள், உங்களுடைய செயல்பாடுகள் நிச்சயமாக இந்த காலகட்டம் அமையும். வீடு வாங்குறதுக்கு ஓகே, நிலம் வாங்குவதற்கு ஓகே, புதிய வாகனம், வண்டி வாகனம் வாங்குவதற்கும் ஓகேவாக்கும். ஏன்னா 4ஆம் இடம் என்பது வண்டி வாகனத்தை குறிக்கக்கூடிய இடமும் உண்டு. அப்போ பழைய வாகனத்தை விட்டு விட்டு புதிய வாகனங்களை வாங்குறது, இருசக்கர வாகனங்களை வாங்குறது, 4 வீலர்ஸ் வாங்குறது, அல்லது பெரிய லாரி, அதாவது பெரிய வண்டிகள், அல்லது அதை சார்ந்த துறையில் இருக்கின்றவர்களுக்கெல்லாம் அனுகூல ஆதாயம் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இந்த ரிஷபத்துக்கு நிச்சயமாக அமையும். அதில் மாற்று கருத்து என்பது இல்லை.
அடுத்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் சதய நட்சத்திரத்துல டிராவல் பண்றார். எப்போன்னா 11/2/2026 21/2/2026 வரை இந்த காலகட்டம் சதயம்னா ராகு. அப்ப சுக்கிர பகவான் ராகுவோட நட்சத்திரத்துல டிராவல் பண்றார். ஸோ இந்த காலகட்டத்தில் தான் கொஞ்சம் கவனத்துடன் செயல்பட வேண்டும். ஏன்னா ராகுனாலே பாம்பு, பாம்பு ஒரு இடத்துல நிற்காது, அங்கே இங்கே அலைச்சல் திருச்சல் டென்ஷன் ப்ரெஷரு கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ராகுன்னா வெளிநாடு, வெளி மாநிலம், அந்நிய தொடர்புகள், இதை சார்ந்த ஒரு தொடர்புகளை கண்டிப்பாக கொடுக்கும், அது மாற்று கருத்து இல்லை. அதே சமயத்தில் சுக்கிரன் ராகு சேரும்போது இந்த கலத்திர ரீதியிலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதாவது சுக்கிரன்னாலே கலத்திர காரக கிரகம். அந்த காரக கிரகத்தோட ஒரு ராகுங்கிற ஒரு சர்ப்ப கிரகம் சேரும்போது கணவன் மனைவிக்குள்ள சண்டை போடக்கூடாது. நீங்க நன்றாக இருந்தாலும் சரி, மூன்றாம் நபர் குறுக்கீடு ஏதாவது உங்க குடும்பத்துக்குள்ள வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு, அதற்கு அனுமதிக்க கூடாதுங்கிறத ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். ஸோ இந்த காலகட்டம் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரணையோடு செல்லுவது நல்லது என்பதை மனதில் பதிய வச்சுக்குங்க. அதே சமயத்தில் கடன் சார்ந்த விஷயங்கள், கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போயிடக்கூடாது. அந்த கடன், ஏன்னா சுக்கிரனே ஆறாம் அதிபதியாக இருக்கார். அப்ப கடன் கொடுக்கும், ஆனா கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போயிடக்கூடாது. இதை மைண்டில் வச்சுக்கோங்க. ஹெல்த் சார்ந்த விஷயத்திலும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. ஏன்னா சுக்கிரன் சுகரை குறிக்கக்கூடிய கிரகம். ரிஷபத்துக்கு யாருக்கெல்லாம் சுகர் இருக்கோ இந்த காலகட்டம் கொஞ்சம் அதிகப்படுத்தும். சரியான உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி என்பது ரொம்ப அவசியம். வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் இந்த மாதிரி நெகட்டிவ் விஷயத்துக்குள்ள போகக்கூடாது என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் அதே சமயத்தில் இந்த காலகட்டத்தில் நான் வெளிநாட்டுக்கு போகணும், டிராவல் பண்ணணும், வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கணும் அப்படின்னா அதுக்கெல்லாம் உங்களுக்கு நல்லது நடக்கும். ஒரு வெளிநாட்டுக்கு போகிறது, ஏன்னா ராகுனாலே வெளிநாட்டு கிரகம் தான். டிராவல் பண்ணுவது, மாநிலத்தை டு மாநிலம் சேஞ்ச் பண்ணுவது, central government to state government, அல்லது எக்ஸாம் எழுதுவது, அதிகார வர்க்கத்துக்கு போவது, இதெல்லாமே அந்த காலகட்டம் உங்களுக்கு சூப்பர் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா 22/2/2026 2/3/2026 வரை இந்த காலகட்டம் பூரட்டாதி நட்சத்திரத்துல சுக்கிர பகவான் பிரயாணம் பண்றார். இந்த பூரட்டாதி அப்படிங்கிறது குரு பகவான். அப்ப குருவினுடைய நட்சத்திரத்துல பிரயாணம் பண்றார். குரு யாரு? 11க்குரியவன், 8க்குரியவன். எங்க இருக்கார்? 2ஆம் இடத்துல இருக்கு. இந்த காலகட்டத்தில் திடீர் அதிர்ஷ்டமாக பண வரவு என்பது நிச்சயமாக உண்டு. இது வரைக்கும் லாபமே பார்க்கலன்னா கூட இந்த காலகட்டத்தில் லாபம் செய்யக்கூடிய தொழிலின் மூலமாக லாபம் உண்டு.
கொடுத்து வைத்திருந்த பணம் திடீரென்று ரிட்டர்ன் வருவதற்கான வாய்ப்புகள், என்னைக்கோ போட்ட இன்சூரன்ஸ் பணம் அல்லது மறைந்துள்ள பணம் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள், ஷேர்ல ஏதாவது ஒரு ரூபத்தில் மறைந்துள்ள பணம் உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கும். குடும்பத்தில் சுப காரியங்கள் செய்யக்கூடிய அமைப்புகளும் ஒரு சிலருக்கு நிச்சயமாக உண்டாக்கும். லாபம் உண்டு, மனமகிழ்ச்சி, எதையாவது நினைச்சு சந்தோஷம் தரக்கூடிய செயல்கள், ஹாப்பினஸ் அப்படிங்கிறது ஏதோ ஒரு வகையில் ஒரு நன்மை உண்டு. திடீர் ப்ரமோஷன் கொடுத்துட்டாங்க, சந்தோஷம். இடமாற்றம், நான் நினைச்ச இடத்துக்கு மாறினேன், அது ஓகே. வேலையில வேற வேற மாதிரி, அதாவது வெளிநாட்டுக்கு போறேன், வெளிநாட்டில் ஒரு நல்ல செய்தி நமக்கு ஒன்று கிடைச்சிது, அல்லது வெளிநாட்டில் இருக்கிற அங்கே ஒரு குடியுரிமை கிடைச்சிருச்சு. ஸோ இந்த மாதிரி ஒரு நல்ல செய்தி உங்கள் மனசுக்கு பிடித்த ஒரு குழந்தைகளால் அல்லது உறவுகளால் ஏதோ ஒரு ரூபத்தில் நீங்கள் செய்யக்கூடிய இடத்துல இருந்தாலும் சரி, எங்கேயாவது ஒன்று ஒரு நல்ல ஒரு மனதுக்கு இனிமை தரக்கூடிய ஒரு செய்தி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் ரிஷபத்துக்கு அமையும் என்று சொன்னால் அது மிகையாகாது.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.